ஹலோ மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா kulalumpur இல் Day 3. நான் நேற்று வீடியோவில் சொன்ன மாதிரி ஹாப் ஆஃப் ஹாப் ஆன் பஸ்ஸோட டிக்கெட் வச்சுட்டு இன்றைக்கி ஃப்ரீயாக ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆகிட்டு அங்கேருந்து நம்ம பட்டு கேவுக்கு ரீச் ஆகிருக்கோங்க.
Banana வாங்கிட்டு மங்கி கொடுத்தாரா?
பட்டு கேவ் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 200 மீட்டர் நம்ம வாக் பண்ணோன்னா இந்த இடத்துக்கு ரீச் ஆயிடலாங்க. உள்ளே என்ட்ரு ஆகும்போதே பார்த்தீங்கன்னா பெரிய ஹனுமன் சிலை இருந்துச்சுங்க. அங்கே இருக்கிற மங்கிக்கெல்லாம் என்னோட பையன் பனானா வாங்கி போடணும்னு சொல்லிட்டு அதை வாங்கி போட்டுச்சுங்க. கொஞ்சம் முன்னாடி நடந்தோடனே நான் பர்சனலாக ரொம்ப வருஷமாக இங்கே விசிட் பண்ணணும்னு நினச்ச ஒரு பிளேஸுங்க. முருகன் சிலை வந்துட்டு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நாங்கள் ரொம்ப நேரம் அங்கேருந்து வீடியோஸு ஃபோட்டோஸ் அதெல்லாமே எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் மேலே ஏறி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான் என்ட்ரன்ஸுங்க. மேலே ஏறி வந்த டயர்டில் ஒரு 5 நிமிஷம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அங்கே முன்னாடியே இருந்த ஸ்ரீ இடும்பன் சன்னதியில் போயிட்டு சாமி கும்பிட்டு அப்படியே உள்ளே போக ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கர்வ்ஸ் வந்துட்டு இயற்கையாகவே வந்து சூப்பராக அமைஞ்சிருந்துச்சுங்க. அங்கெல்லாம் கொஞ்சம் வீடியோ எடுத்துட்டு ஃபோட்டோஸும் எடுத்துட்டு அப்படியே உள்ள முருகன் கோயிலுக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மதத்துக்காரங்க தான் வரணும், இந்த மதத்துக்காரங்க வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாதுங்க. அப்படியே நடந்து முருகன் சாமி இருக்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சென்டரில் மட்டும் ஓப்பன் ஆகும், சுற்றியும் வந்துட்டு மலைகளாலும் வந்து சூழ்ந்துருக்குங்க. அந்த சன்லைட் வந்துட்டு டைரெக்டாக உள்ளே வர மாதிரி இருக்குது நேச்சராகவே. அது வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நிறையா ஃபாரினர்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. நம்ம போட்டிருக்கிற ட்ரெஸ் மட்டும் யாராவது ரொம்ப ஷார்ட்டாக ஸ்கர்ட் போட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு கீழேயே வந்துட்டு ஷால் மாதிரி தராங்க. அதை நம்ம வந்துட்டு போட்டுட்டு மேலே வந்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மலைகளுக்கு இடையில பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபால் வந்து இருந்துகிட்டே இருக்குங்க, ட்ராப் ட்ராப்பாக. அதுக்கப்புறம் நிறைய இடத்துல நம்மளால மங்கீஸ் வந்துட்டு பார்க்க முடியுது. ஓவராலாக பார்க்கும்போது இந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் இருந்துச்சுங்க. லெஃப்ட் சைடில் இருக்கிற இந்த இடம் வந்துட்டு முருகன் சாமி இருக்கிற இடங்க. இங்கே வந்துட்டு வீடியோஸ் எடுக்கிறக்கோ ஃபோட்டோஸ் எடுக்கிறக்கோ எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. இங்கே மலேசியா வர்றதுக்கு one of the main reason வந்துட்டு இந்த கோயிலுக்கு வரணும் அப்படிங்கிறதும் இருந்துச்சுங்க. ஏன்னா இது வந்துட்டு என்னோட ரொம்ப வருஷம் ட்ரீமாக இருந்துச்சுங்க. அது இந்த வருஷம் நிறைவேறினதுல ரொம்பவே ஹாப்பி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே நடராஜர் சிலையும் இருந்துச்சுங்க. அங்கெல்லாம் போய் ப்ரே பண்ணிட்டு அங்கேருந்து ஃபோட்டோஸ் இதெல்லாமே எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. அங்கேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைடில் இன்னொரு கோயில் கூட இருந்துச்சுங்க. நாங்கள் உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்துட்டு கணபதி அவரோட கோயிலும் அதுக்கு பின்னாடி நிறையா சாமிங்களோட கோயில் எல்லாமே இருந்துச்சுங்க. அங்கே எல்லா இடத்துலையும் சாமி கும்பிட்டுட்டு அங்கே ஒரு half an hour time spend பண்ணாங்க. உண்மையாலுமே ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு டைமாக இருந்துச்சு. அங்கேயே எல்லாத்துக்கும் பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து கீழே கிளம்பிட்டாங்க. கீழே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் மருதமலை, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம் இங்கே எல்லாம் வந்துட்டு கீழே சில திங்ஸ் எல்லாம் வந்து சேல் பண்ணுவாங்க இல்லைங்களா. அந்த இடத்துல வந்துட்டு நமக்கு சோவினியர் இருந்துச்சு முருகன் கோயிலுக்கு வந்த மாதிரி. அது எல்லாமே வாங்கிட்டு அப்புறம் திருப்பியும் நாங்கள் அங்கேருந்து கீழே இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க. நாங்கள் கீழே போக போகவே கிராப் அப்படிங்கிற ஒரு ஆப்பில் வந்துட்டு டாக்ஸி புக் பண்ணிட்டோங்க. நெக்ஸ்ட்டு போகிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கென்டிங் ஐலாண்ட். இந்த ஆப்பை பற்றி ஆல்ரெடி நான் வந்துட்டு ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது ஊபர் மாதிரி நம்ம டாக்ஸி வந்துட்டு புக் பண்ணிக்கலாம். இந்த பட்டு கேவ்லேருந்து கென்டிங் ஐலாண்டுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 35 ரிங்கட்ஸ் வந்துட்டு அவங்க நமக்கு சார்ஜ் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு 45 மினிட்ஸ் ட்ராவல் பண்ணி அந்த கென்டிங் ஐலாண்ட் ரோப் கார் ஸ்டார்ட் பண்ணுற இடத்துக்கு வந்துட்டு ரீச் ஆகிருக்கோங்க. இந்த கேபிள் காரில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 2 டைப் இருக்குங்க. ஒன்று வந்துட்டு கிளாஸ் ஃப்ளோரும், இன்னொன்று வந்துட்டு நார்மல் ஃப்ளோருங்க. அது வந்து ஸ்டாண்டர்ட்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டாண்டர்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிக்கெட்ஸ் அப் அண்ட் டவுன் வந்துட்டு ஒரு ஆளுக்கு 18 ரிங்கட்ஸ் ஆகுதுங்க. அந்த கிளாஸ் ஃப்ளோர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 35 ரிங்கட்ஸ் ஆகுதுங்க போயிட்டு வர்றதுக்கு. இந்த கேபிள் காரில் நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா மொத்தமாக 2 ஸ்டாப் இருக்குது. ஒன்று வந்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்டாப்பில் வந்துட்டு இந்த சைனீஸ் டெம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் வருங்க. ரெண்டாவது ஸ்டாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் வந்துட்டு நிறையா இருக்குங்க. அங்கே வந்து கேசினோ, அதுக்கப்புறம் இந்த குழந்தைங்க விளாட்றதுக்கான ஏரியாஸ் இதெல்லாமே இருக்குங்க. ஸோ இது வந்துட்டு இந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து சைனீஸ் டெம்பிள். இப்போ வரப்போகிற ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பில் வந்துட்டு நம்ம இறங்குனோம்னா இந்த சைனீஸ் டெம்பிளுக்கு வந்துட்டு போக முடியுங்க. ஸோ நாங்கள் அந்த இடத்துல இப்போ இறங்கிட்டோம். ஸோ இந்த ஸ்டாப்பில் இறங்குனதுக்கப்புறம் பக்கத்துலேயே வந்துட்டு எஸ்கலேட்டர் இருக்குங்க. அப்புறம் ஸ்டெப்ஸ் இருக்குது. நம்ம எது வேணால் யூஸ் பண்ணி கீழே அந்த சைனீஸ் டெம்பிளுக்கு போகலாங்க. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த கேபிள் காரை வந்துட்டு நான் வந்து வீடியோ எடுத்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த போகிற வழியிலே இருந்துட்டு கொஞ்சம் வீடியோஸு, அதுக்கப்புறம் வந்து ஃபோட்டோஸு இதெல்லாம் வந்து எடுத்திருந்தோம். இந்த ஊரில் அதிகமாக பார்த்தீங்கன்னா தமிழ்காரங்களும் சைனீஸ்காரங்களும் இருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ரெஸ்டாரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா tamil ஃபுட்ஸ் நிறைய கிடைக்கும். அதுக்கப்புறம் சைனீஸ் ஃபுட்ஸ் வந்துட்டு நிறைய கிடைக்கும். அப்புறம் சைனீஸ் டெம்பிள், அதுக்கப்புறம் நம்ம ஊர் டெம்பிள்ஸ் இதெல்லாம் வந்துட்டு அதிகமாக பார்க்க முடியும். அதுக்கப்புறம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சைனீஸ் ட்ரெஸ் போட்டுட்டு அவங்க வந்து ஃபோட்டோ எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலிக்கு ஒரு ஃபோட்டோக்கு வந்துட்டு 50 ரிங்கட்ஸ் வந்துட்டு அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து அவ்வளோ தூரம் போயிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்தால் நல்லாயிருக்கும், வீடியோஸ் எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு ஃபோட்டோஸ் நிறைய எடுத்திருந்தோம். அந்த ஃபோட்டோஸ் வந்து இதில் நான் ஆட் பண்ணல. அதுக்கப்புறம் வீடியோஸும் எடுத்திருந்தோம். அதோட சின்ன பார்ட் மட்டும் நான் உங்களுக்கு இப்போ இதில் ஆட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் அங்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து நேராக திருப்பியும் கேபிள் காருக்கு போயிட்டோங்க. அங்கே கேபிள் காரில் ஏறி மேலே அந்த கேசினோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் இருக்குங்க. அங்கே தான் போக போகிறோம் இப்போ. ஸோ போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா நிறையா தீம் பார்க்ஸு, அதுக்கப்புறம் வந்து என்டர்டெயின்மெண்ட்டு பிளேசஸ் இதெல்லாம் வந்துட்டு நம்ம வெளியிலேருந்து பார்க்க முடியும். உள்ளே போனதும் பார்த்தீங்கன்னா இந்த கிட்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணுற அந்த தீம் பார்க் மாதிரி இருந்துச்சு. அங்கெல்லாம் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பையன் அங்கே இருக்கிற ஒரு கார் ரேஸ் வந்துட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தான். ஸோ அவனுக்கு வந்துட்டு அங்கே டிக்கெட் எடுத்துட்டு அது பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்துட்டு 35 ரிங்கட்ஸ் ஃபார் 5 மினிட்ஸ் அவன் வந்துட்டு கண்டினியூஸாக இந்த கார் வந்து ரைட் பண்ண முடியும். அது கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஆனால் இருந்தாலும் அந்த இடத்துக்கு போயிட்டு ஏதாவது நம்ம ப்ளே பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பையனுக்கு அதை வந்து ப்ளே பண்ண வச்சோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேபிள் காரில் திருப்பியும் கீழே ரீச் ஆகிட்டு அங்கே கிராப் மூலியமாக திருப்பியும் டாக்ஸி புக் பண்ணி அங்கேருந்து டேரெக்டாக ரூமுக்கு வந்துட்டு நைட் ஒரு 8:30க்கு ரீச் ஆகிட்டோங்க. இந்த கிராப்ல எங்களுக்கு ஆன சார்ஜ் பார்த்தீங்கன்னா 75 ரிங்கட்ஸுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு எங்கே போகிறோம், என்ன பண்ண போகிறோங்கிறத நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye.